ஹே காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா kodi sampangi பற்றி பார்க்கலாங்க. சம்பங்கியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து செடி சம்பங்கி, இன்னொன்று வந்து kodi sampangi இருக்குது. செடி சம்பங்கியோட பிக்சர் வந்து நான் அந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணுறேங்க. kodi sampangi வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு க்ரீனிஷ் கலரில் குட்டி குட்டியாக இருக்குங்க. அதோடைய பிக்சருமே நான் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ரொம்ப வந்து வாசனையாக இருக்கும். செடி சம்பங்கி வந்து மாலையிலலாம் வச்சு கட்டுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோத்து கட்டி நம்ம தலையில் வச்சுக்கலாங்க. இது வந்து பிளான்டிங் வீட்டில் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக வந்துடும். ஈஸியாக வந்து நமக்கு பராமரிப்பு அதிகம் இல்லாமல் வளர்க்கக்கூடிய ஒரு செடி. இதில் பூச்சி தாக்குதல்னு பார்த்திங்கன்னா பெருசாக எனக்கு தெரிஞ்சு எதுவுமே கிடையாது. பட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தண்ணி வந்து வேணுங்க. தண்ணி வந்து தவறாமல் ஊற்றிடுங்க. உரங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து நீங்கள் எல்லா பூச்செடிக்கும் கொடுக்குற மாதிரி ரெகுலர் பேஸஸில் மந்த்லி மந்த் மந்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு டைம் இல்லை மூணு டைம் வந்து நீங்கள் கொடுப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மண் மண் உரமும் கொடுங்க. இன்னொன்று வந்து லிக்விட் ஃபர்டிலைசர்ஸும் கொடுங்க. இந்த kodi sampangiக்கு மண்கலவை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை தனியாக நான் வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். எல்லா பூக்கச்ச பூச்செடிகளுக்கும் கொடுக்குற மாதிரி தான் இதுக்கும் மண்கலவை வந்து ரெடி பண்ணோம். ரொம்ப ஈஸியாக வந்து வளர்த்துடலாங்க. உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுக்குறது வந்து பஞ்சகாவியா, மீன் அமிலம், நார்மலாக நான் வீட்டில் யூஸ் பண்ணுற காய்கறி கழிவு, பழக்கழிவு தாங்க கொடுப்பேன். பெருசாக வந்து இதுக்கு ஸ்பெஷல் ஊட்டச்சத்து நான் எதுவுமே கொடுக்க மாட்டேன். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி வந்து kodi sampangi வந்து வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஈஸியாக வளர்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம பதியம் போட்டு நம்ம வந்து புது செடிகளை வந்து உருவாக்க உருவாக்கலாங்க. நம்ம புது செடிகளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வகையில் உருவாக்கலாம். அது எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்கள். இந்த கிளை வந்து பெருசாக கிளை வந்து நல்லா முத்தி போயிருக்குங்க. ஸோ இதை வந்து பக்கத்தில் இருக்க ஒரு மண் தொட்டியில், ஈரமாக இருக்கிற ஒரு மண் தொட்டியில் வந்து நான் வந்து இந்த கணு வந்து உள்ள மண்ணில் வந்து பதிகிற மாதிரி வச்சு அதுக்கு மேலே மண்ணை போட்டு வச் மண்ணை போட்டு வச்சிருந்தோங்க. அப்படி வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த கணுக்கள்லேருந்து நமக்கு வந்து வேர்கள் வந்து உருவாக ஆரம்பிக்கும். நான் ரெண்டு கணு இருக்கா மாதிரி பார்த்து மண்ணில் வந்து புதைச்சி வச்சு மேலே மண் வந்து போட்டுடுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த்தாவது நம்ம வந்து டைம் கொடுக்கணும். இதை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக தண்ணி ஊற்றணும். ரொம்ப வெயில்லையும் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கணுக்கள் வந்து மண்ணில் வந்து நல்லா புதஞ்சிருக்க மாதிரி இருக்கணும். இது வந்து வேர்கள் விடுறதுக்கு ஒரு ஒன் மந்த்லேருந்து ஒரு மாதத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆகுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு நடுவில் வந்து அதை எடுத்து பார்க்குறதோ இல்லை வந்து அதை ஆட்டி விடுறதோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. வேர்கள் வந்து வராதுங்க. அந்த கணுக்களும் வந்து உள்ளே நல்லா பதிஞ்சிருக்க மாதிரி இருந்தால் தான் நமக்கு வேர்கள் வந்து ப்ராப்பராக வரும். இது வந்து ஒரு நல்ல மெத்தடுங்க. இது நல்லா பதிச்சு வ பதிஞ்சு வச்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே வந்து ஒரு கல் இருந்தால் எடுத்து வைங்க. ஏன்னா வேர்கள் அந்த கெ கிளை வந்து தூக்காமல் இருக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். எனக்கு வந்து நல்லா செட் ஆனதுனால நான் அப்படியே விட்டுட்டேன். நீங்கள் வேணால் ஒரு கல் வந்து எடுத்து வச்சுருங்க மேலே.
இந்த மாதிரி நம்ம பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து தண்ணி ஊற்ற மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கிளைகளை உடச்சி இதில் இருக்க கணுக்கு எடுத்து நம்ம வந்து அப்படியே ஊனி மண்ணில் வைக்கிறதாங்க. ஸோ நான் ரெண்டு ரெண்டு வகையாக ட்ரை பண்ணியிருக்கேன். மூணாவது வகையாக நான் ட்ரை பண்ணலை. ஸோ இதை வந்து டேரெக்டாக வந்து மண்ணில் பதிய வைக்கும்போது அதுலேருந்து தான் நமக்கு வர ஆரம்பிக்கும். இப்போ சென்னையில் நல்லா மழை வரனால ஈஸியாக வந்து துளுத்துருங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கிளைகளை, இந்த செடின்னு இல்லைங்க, பொதுவாக வந்து உங்கள் உங்களுக்கு எந்த செடி வந்து அதிகமாக வளரணும் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து கொடி சம்பங்கி வந்து நிறைய வேணுன்றதுனால நான் வந்து பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு பிளான்ட்டு தான் இருக்குது. ஸோ நான் ரெண் இது இறந்துடுச்சுன்னா எனக்கு வேறு செடி இல்லைன்றனால நான் வந்து இதை வந்து பிளான்டிங் பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு வேறு எதனா செடி வந்து இதே மாதிரி இருக்குது, உங்களுக்கு நிறைய வந்து நீங்கள் பிளான்ட்ஸ் உருவாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லா செடியும் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மழை சீசனில் ட்ரை பண்ணுங்கள். மோஸ்ட்லி வந்து வெயிலில் வைக்கக்கூடாதுங்க, நிழல் பகுதியில் தான் இருக்கணும். ரொம்ப உச்சி வெயிலில் இருக்கக்கூடாது, ஈரப்பதத்தோடு தான் இருக்கணும். ரொம்பவும் வந்து ஈரப்பதம் நச்சு நச்சுன்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வேர்கள் வந்து அழுகிடும். ஏன்னா அது வந்து பேபி ரூட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது கண்டிப்பாக இறந்துரும். அதனால் கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் இந்த கிளையை உடச்சி வைக்கிறனால வைக்கணும், பார்த்து பத்திரமா பண்ணணுங்க. அடுத்த மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த கணுவை வந்து லைட்டாக வந்து நைஃப் வச்சு நம்ம சீவி எடுத்துகிட்டு மண்ணை வச்சு நம்ம அந்த அதை சுற்றி வந்து பேக் பண்ணி நம்ம வச்சுருந்தோங்க. அப்படி வைக்கும் போது என்ன ஆகும்னா, அதுவுமே ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கழித்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த கணுலேருந்து வேர்கள் வந்திருக்கும். ஸோ மூணு மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ரெண்டு மெத்தட் உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி காமிச்சிருக்கேன். இதோடைய ரிசல்ட்டை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இதோடைய ரிசல்ட் உங்களுக்கு தெரியணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் வந்து உங்கள் ஃபேமிலியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சர்க்கிளில் வந்து யாருக்கெல்லாம் வந்து மாடித்தோட்டம் ரொம்ப விருப்பமாக இருக்கோ கண்டிப்பாக அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணி விடுங்க. வந்து அன்றைக்கி வந்து கொடி சம்பங்கி மட்டும் இல்லாமல் சாமந்தி செடி, மல்லி செடி இது எல்லாமே வந்து நான் அந்த இந்த மாதிரி கிளைகளை உடச்சி நான் பிளான்டிங் பண்ணியிருக்கேன். ஏன்னா சென்னையில் வந்து செம்ம மழையாக இருந்ததுங்க. இது கரெக்டான சீசன்னால பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம முக்கியமான விஷயம் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி புல் தேவையில்லாத செடியெல்லாம் இருந்தால் பிடுங்கிடுங்க. நான் வந்து ஒரு மா ஒரு மாதத்துக்கு மேலே நான் பராமரிப்பு கரெக்டாக இல்லாதனால இதில் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி குப்பை கூளம் மாதிரி ஆகி போச்சுங்க. ஸோ நான் எல்லா செடியுமே வந்து எடுத்து போட்டு வளர்க்குற செடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி மட்டும்தான் அந்த தொட்டியில் இருக்கணும். மீதி இந்த மாதிரி புல்லுலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சத்துக்கள் அதை இழுத்துரும். இன்னொன்று மண் வளமும் நமக்கு போயிடுச்சுன்னா நமக்கு வந்து நம்ம வைக்கிற மெயினான செடி வந்து வளராமல் போயிடும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் வந்து பிடிச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. இதோடைய பூக்கள் எப்படி இருக்குன்றதை நான் வந்து வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த பூக்களை வந்து நல்லா ஊசி நூல் வச்சு நம்ம வந்து கோத்துட்டு மாலை மாதிரி நம்ம தலையில் வச்சுக்கலாங்க. அவ்வளோ மணமாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. Thanks for வாட்சிங்.